செவன் ட்ரிபிள் நைன்ல வித் மானிட்டரோட ஒரு பிசியை உங்ககிட்ட நீங்க உங்களால பில்ட் பண்ணிக்க முடியும்.
ரிப்பீட் கஸ்டமர் இருந்தால் மட்டும்தான் நம்மளால அடுத்த லெவல் கொடுக்க முடியும். இப்போ உள்ள ஹைரன் கிராஃபிக்ஸ் கார்டு இதுவும் நம்ம கிட்டே இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணா கூட நாங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் அனுப்பிச்சிருவோம். சேல் பண்ணதுக்கு அப்புறமும் எங்களோட சர்வீஸ் சப்போர்ட் உங்களுக்கு கண்டினியூவாக இருக்கும். இது வந்துட்டு ஒரு ஹெலிகாப்டர் மாடல் ஃபின்ஸ் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது கிட்டத்தட்ட ஆன்டெக்ல டார்க்யூன்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்கு. சிபியூனே உங்களுக்கு தெரியாது, அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். யூஎஸ்பி த்ரீ ஏ ஒரு ஃபோர் போர்ட் உங்களுக்கு இருக்கும். இதுல உங்களுக்கு யூபிஎஸ் சைஸ் கூட நம்மளோட ஒரு கேபினட் இருக்கு. ஏஎம்டி இன்டெல் ரெண்டுல எது வேணாலும் போகலாம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே நம்ம கிட்ட கீபோர்டு இருக்கு. எம்எஸ்ஐ மானிட்டர் எல்லாமே நல்ல பிரைஸ்ல நம்ம கொடுக்க முடியும். நம்ம கொடுக்குற பிரைஸ் மேக்ஸிமம் உங்களால எங்கேயும் வாங்க முடியாது, அப்படி ஒரு பிரைஸ் நம்ம கொடுக்கும். இந்தியா ஃபுல்லாவே நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம் உங்களுக்கு. இந்த வாரண்டி பீரியட்ல உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா ஐயோட நீங்க வேற வாங்கிட்டு போயிடலாம்.
ஹை எண்டு பிசிக்கான எல்லா விதமான ஸ்டஃப்புமே உங்ககிட்ட இருக்கு.
ஸ்பெஷல் கிஃப்ட் இங்கே ஒன்று வெயிட் பண்ணிட்டு இருக்கு. கிஃப்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாக் ஆகிற மாதிரி தான் இருக்கும்.
வேற எங்கேயும் கொடுக்காத ப்ரைஸ்க்கும் இவங்க கொடுப்பாங்க. ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம videoshop சேனல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்ல வந்து நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்ல இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக ரொம்ப யூனிக்காக என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு அப்டேட் வீடியோ. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட்ல இப்படி ஒரு ஷாப்பு உங்களால் பார்க்கவே முடியாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஒரு பிளேஸ்ல ரொம்ப காமா எந்த ஒரு கச்ச கச்ச அப்படின்லாம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஒரு பிளசண்டா நீங்க வந்து ஒரு pc build பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த e shopping mantra உங்களுக்கான ஒரு பெஸ்ட் பிளேஸா இருக்கும். ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இவங்க all over India free delivery பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆஃப்டர் சேல்ஸ்க்கு அப்புறம் சர்வீஸ் சப்போர்ட்டுமே வந்து பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. செவன் ட்ரிபிள் நைன்ல வித் மானிட்டரோட ஒரு பிசியை உங்ககிட்ட நீங்க உங்களால பில் பண்ணிக்க முடியும். அதுல இருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா பிசி, பத்து லட்ச ரூபா பிசி வரைக்குமே இவங்க பில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த ஷாப்போட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் சொல்லலாம் இந்த e shopping mantra. இந்த ஷாப்போட மேனேஜர் கிட்ட நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இந்த இ ஷாப்பிங் மந்த்ராவோட மேனேஜர் குருமூர்த்தி இருக்காரு. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க. நல்லா இருக்கேன். நம்ம e shopping mantra இது எக்ஸாக்டா எங்க இருக்கு?
நீங்கள் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் உள்ள வந்தீங்கன்னா Narasingapuram St உள்ள வரீங்கல்ல, உள்ள வந்தீங்கன்னா அந்த பிரியாணி கடைலாம் ரைட் சைடில் உங்களுக்கு இருக்கும்.
ஓகே,
ஏன்னா லேண்ட்மார்க் இப்போ ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் பிரியாணி கடை தான்.
லேண்ட்மார்க். ஆமாம்,
ஸோ ஜஸ்ட் அந்த நாலு ஷாப்பை தாண்டி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வாதாம் ட்ரீ ஒன்று இருக்கும்.
ஒரு ஒரு மரம் இருக்கும், பாதாம் மரம்.
ஒரு மரம், ஒரு மரம், அது ஒரு மரம் தான் அந்த ஸ்ட்ரீட்லேயே இருக்குது.
ஆமாம்,
அந்த மரத்துக்கு நேர் அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் இருக்கும். நமக்கு சைன் போர்டு வந்துட்டு மேலே இருக்கும் உங்களுக்கு. ஸோ வீவர்ஸ் நீங்கள் அந்த மரத்தை லேண்ட்மார்க் பண்ணிட்டு உள்ளே வந்தாலே ஈஸியாக நம்ம ஷாப் வந்து நீங்கள் ரீச் பண்ணிடலாம்.
ஓகே
நீங்கள் ஆமாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம ஷாப்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம ஷாப் இருக்கு. இல்லை அங்கே நின்றுட்டு ஃபோன் பண்ணால் கூட நீங்கள் போய் கூப்பிட்டு வந்துடுங்க.
தாராளமாக நம்ம பர்சன் உடனே கீழே போய் கூட பிக் பண்ண உங்களுக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க. கஸ்டமைசர் பிசி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, ம்
அதாவது நீங்கள் எயிட் தௌசண்ட்லேருந்து நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் அமௌண்ட் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபைவ் லேக் சிக்ஸ் லேக் வரைக்கும் பிசி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணி கொடுக்கலாம். ஓகே,
ஏன்னா பேசிக் இப்போ ஒரு கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு பேசிக்காக எனக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு மட்டும்தான் தேவை, நான் ஜஸ்ட் ஒரு மெயில் மட்டும் தான் பார்ப்பேன், ஒரு எக்ஸல் வேர்ட் மட்டும் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற பிசி நம்ம இருக்கிறோம். ஏன்னா gaming pc வேணும், மைனிங் பிசி எல்லாம் பண்றாங்க இல்லையா, நீங்க அதை பத்தி தெரியும் உங்களுக்கு.
ம்
அந்த மைனிங் பிசி அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கிராஃபிக்ஸ் கார்டெலாம் ஹைரன் போட்டு அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அந்த மாதிரியும் பண்ணி கொடுக்குறீங்க.
அதுமாதிரி பண்ணி
ஓகே. இந்த ஏரியா Ritchie street அப்படின்னாலே கம்ப்யூட்டருக்கு ரொம்பவே பேர் போன இடம்னு சொல்லலாம். ப்ரைஸிங் நம்ம கிட்ட எப்படி இருக்கும்?
பொருள் வாங்குறீங்க வாங்கலங்கிறது அடுத்த விஷயம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் என்ன வாங்க போறீங்க அப்படின்னு நீங்க ஒரு தெளிவுபடுத்திட்டு வந்து பிரைஸ் முதல்ல எங்கள்கிட்ட வாங்குங்க.
ம்
நீங்க மார்க்கெட் ஃபுல்லா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸை செக் பண்ணிக்கோங்க.
ஓகே. ம் ஓகே
நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வந்துட்டு சில ப்ராடக்ட்டுக்கு வந்துட்டு நம்ம தான் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிங்கிறதுனால நம்ம ப்ராடக்ட் இங்கேருந்து தான் நமக்கு போகுது வெளியில.
ஓகே.
ஸோ அதனால பெஸ்ட் ப்ரைஸ் எங்களால் கொடுக்க முடியும்.
ஓ ஓகே, சூப்பர்.
ஃபர்ஸ்ட் நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க முடியும் உங்களுக்கு. அதே மாதிரி சர்வீஸ் சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் நாங்கள் நல்லா பண்ணுறோம். இப்போ வந்து மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் சேல் அப்படிங்கிறத தாண்டி சர்வீஸுங்கிறது வந்துட்டு சில இடத்துல மட்டும்தான் கண்டினியூ பண்ணுறாங்க.
முடிஞ்சிருச்சு. ஆ,
சர்வீஸ்லேயும் நம்ம நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் வந்துட்டு நம்ம கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா ஒரு ரிப்பீட் கஸ்டமர் இருந்தால் மட்டும்தான் நம்மளால அடுத்த லெவல் கொடுக்க முடியும்.
அதோட முடிஞ்சிடக்கூடாது.
ஸோ அது நாங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
எங்கள்கிட்ட ஏற்கனவே வந்திருக்கிற கஸ்டமரோட ரிவ்யூ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் இருக்கு நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் என்ன மாதிரியான பிசி வாங்கலாம் அப்படின்றது. அந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பக்காவாக ப்ராப்பராக பெஸ்ட்டான சர்வீஸ் வந்து பண்ணி கொடுங்க. ஓகேங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இங்கே என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டார்டிங் மாடல் நான் ஒரு பிசி சொன்னேன்ல, ஸோ அதை பற்றின ஒரு சின்ன எக்ஸ்பிளேஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். உங்களுக்கு ஸ்டார்டிங் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ட்ரிபிள் நைன் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த செவன் ட்ரிபிள் நைனில் உங்களுக்கு வித் மானிட்டரோடய உங்களுக்கு அந்த ப்ரைஸ் வந்துடும். உங்களுக்கு மானிட்டரோட உங்களுக்கு கீபோர்ட், மவுஸ் அதெல்லாமே சேர்த்து கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்கள் அதில் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெயில் பண்ணுறதா இருக்கட்டும், எம்எஸ் வேர்டு, எக்ஸலில் நீங்கள் ஒரு பவர் பாயிண்ட்ல ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களோட பேசிக் ஒர்க்கை அதை நீங்கள் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம் அதில். ஏன்னா அந்த செவன் ட்ரிபிள் நைனில் ஒரு பிசி வாங்கி நமக்கு இன்னைக்கு வந்துட்டு ஒரு செட்டாக வாங்குறோம் அப்படின்னா அது நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே தேடினாலும் ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது. அது நம்ம கிட்ட இருக்கு. நீங்க தாராளமா இங்க வந்து நீங்க வாங்கலாம் ஒரு பேசிக் மாடலுக்கு. இந்த gaming pc பொறுத்த வரைக்கும் கிராஃபிக்ஸ் கார்டு ரொம்ப முக்கியம் நமக்கு. ஏன்னா அந்த கிராஃபிக்ஸ் கார்டை வச்சு தான் நம்மளால ஒரு ஹையர் எண்ட் கேம்லாம் விளையாட முடியும். சரி, கிராஃபிக்ஸ் கார்டுனாலே ரொம்ப ஹையா இருக்கும் அப்படின்னு அது அடுத்தது. நீங்க வாங்குற ஸ்டார்டிங் பிசில கூட எனக்கு வந்துட்டு ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு வேணும், எங்க வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களுக்கு நார்மல் கேம் நான் போட்டு விளையாட போறேன் அப்படின்னா அதுக்குள்ள கிராஃபிக்ஸ் கார்டுமே நம்ம கிட்ட இருக்குது. ஜிடி செவன் டென் அந்த மாடல் இருக்குங்க இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு ஒரு பேசிக் கிராஃபிக்ஸ் கார்டு மாடல்ல வந்துரும் உங்களுக்கு. இது பேசிக் சொன்னேன் இல்லையா, அதே பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன்டி டிஐ சூப்பர் இதெல்லாம் இந்த லேட்டஸ்டா இப்போ உள்ள ஹையர் எண்ட் கிராஃபிக்ஸ் கார்டு இதுவும் நம்ம கிட்ட இருக்குது. ஃபார்ட்டி நைன்டி உங்களுக்கு வேணுமா, அது கூட நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். கிராஃபிக்ஸ் கார்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களால் நாங்க எல்லாம் கொடுக்க முடியும். gaming pc பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ஃபிகரேஷன் இருந்ததுன்னா நீங்க அதை எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணா கூட நாங்க உங்களுக்கு பிரைஸ் அனுப்பிச்சிடுவோம். இல்ல என்னோட பட்ஜெட் இவ்வளவுதான், இந்த பட்ஜெட்ல என்ன நம்ம பண்ண முடியும் அப்படின்னு நீங்க ஒரு ஒரு அமௌண்ட் சொன்னீங்கன்னா அந்த அமௌண்ட்ல பெஸ்ட் கான்ஃபிகரேஷன் பிரைஸ் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். நீங்க கிராஸ் செக் பண்ணிட்டு அகைன் நீங்க எங்கள்கிட்ட வந்தா கூட நீங்க வரலாம் தாராளமா. ஏன்னா அந்த அளவுக்கு பிரைஸ்ல நாங்க வந்துட்டு பெஸ்ட்டாவே கொடுப்போம் உங்களுக்கு. ஸோ ஒன்ஸ் சேல் பண்ணதுக்கு அப்புறமும் எங்களோட சர்வீஸ் சப்போர்ட் உங்களுக்கு கண்டினியூவா இருக்கும். அதுதான் நாங்க எங்களோட வந்துட்டு ஒரு பிளஸ்ஸே அதுதான். நெக்ஸ்ட் என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா இந்த ஏஐ கூலரை பத்தி பார்க்க போறோம். ஒரு கேமிங் மிஷினாக இருக்கட்டும், நார்மல் மிஷினாக இருக்கட்டும், உங்களுக்கு அந்த கூலிங் சிஸ்டம் வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தால் தான் சிஸ்டம் ஹேங் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த ஏஐ கூலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட தெர்மல் டெக், கேலக்ஸ் பிராண்ட் வைஸ் நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது நம்ம கிட்ட. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஃபேனு, ட்ரிபிள் ஃபேனோட உங்களுக்கு வந்துடும். இதில் மிரர் ஃபினிஷிங் கேலக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மிரர் ஃபினிஷிங்லேயே உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த கூலரோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் லிக்விட் கூலர் வந்துடும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லிக்விட் உள்ள வந்துட்டு உங்களுக்கு ரீஃபில் பண்ணியிருக்கும். உங்களுக்கு கூலிங் ஃபேன் எல்லாமே ஸ்பீடு நல்லாவே இருக்கும். இது ஒன் டுவெண்ட்டி எம் இருக்குது, டூ ஃபார்ட்டி எம்எம்லையும் உங்களுக்கு அந்த ஃபேனோட டயாமீட்டரில் வந்துட்டு சிஎம்ல இருக்குது உங்களுக்கு. நீங்கள் நார்மலாக அந்த ப்ராசர் மேலே ஒரு ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த ஃபேனுக்கு பதிலாக இந்த கூலர் நம்ம போடுறப்ப உங்களுக்கு சிஸ்டமோட அந்த ஹீட்டிங் சென்ஸுங்கிறது சிபியூ டெம்பரேச்சர் ரொம்பவே உங்களுக்கு நார்மல் டெம்பரேச்சர்லேயே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் கேமிங் விளாட்றப்ப நார்மலாகவே இந்த சிபியூ டெம்பரேச்சருங்கிறது டக்குன்னு ரைஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கூலர் யூஸ் பண்ணுறது. உங்களுக்கு நீங்கள் கேபினெட்லாம் வந்துட்டு நீங்கள் நல்லா டிரான்ஸ்பரண்ட் கேபினெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஆர்ஜிபி ஃபேனோட உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்க லுக் அண்ட் லைக் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த ஏஐ கூலர் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃப்ராக்டல் இருக்கு நம்ம கிட்ட. இதுல வந்துட்டு thousand watts, five fifty watts, six fifty வாட்ஸ்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பவர் சப்ளைவும் இருக்குது. நீங்க யூஸ் பண்ற அந்த மதர் போர்டா இருக்கட்டும், கிராஃபிக்ஸ் கார்டா இருக்கட்டும், ஸோ அதுக்கு என்ன பவர் சப்ளை போட்டா நமக்கு வந்துட்டு சிஸ்டம் நல்லா இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பவர் சப்ளை யூஸ் பண்ணிக்கலாம். அதுலயும் வந்து பிரான்ஸ் இருக்கு, பிளாட்டினம் இருக்கு. ஸோ பவர் சப்ளை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இது எனக்கு இந்த பவர் சப்ளை தான் வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க அதுவும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இல்ல நம்ம இந்த கான்ஃபிகேஷனுக்கு இந்த பவர் சப்ளை போதும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க வந்து உங்களுக்கு மாடிஃபை பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம கேபினெட் பார்க்கலாம். ஏன்னா நீங்க கஸ்டமைஸ் பண்ற ஒரு பிசி வந்துட்டு கேபினெட் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க அதுல போடுற மதர் போர்டா இருக்கட்டும், கிராஃபிக்ஸ் கார்டா இருக்கட்டும், நான் ஒரு பெரிய சைஸ் கிராஃபிக்ஸ் கிராஃபிக்ஸ் கார்டு போட போறேன் அப்படின்ட்டு நீங்க ஒரு சின்ன சைஸ் கேபினெட் போட முடியாது இல்லையா? ஸோ அதனால கேபினெட் ரொம்ப முக்கியம். கேபினெட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஆர்ஜிபி ஃபேன் கேபினெட்லாம் ஸ்டார்டிங் வந்துட்டு ஒரு த்ரீ தௌசண்ட்ல இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஆகுது. டூ தௌசண்ட்ல கூட சில மாடல்ல இருக்குது நம்ம கிட்ட. கேலக்ஸ் இருக்குது நம்ம கிட்ட, ஃப்ராக்டல், இதே மாதிரி நம்ம கேபினெட்ஸ் எல்லாமே இது ஸ்லிம் டைப் கேபினெட் கூட நம்ம கிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஸ்பேஸ் வந்து ரொம்ப எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்லிம் டைப் கேபினெட்டும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்க பாக்குற ஒரு நார்மல் கேபினெட். ஸோ இதுக்கப்புறம் நம்ம கிட்ட ஒரு ஸ்பெஷல் கேபினெட்டும் இருக்குது. ஹைரன் பிசி ஒன்று அசம்பிள் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பிசி பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து இன்வைட் பண்ணிருக்கீங்க அதுக்கு வந்து காட்டுறதுக்கு அப்படின்னா அவங்க வந்து பார்த்துட்டு நீங்க உள்ள என்னென்ன கான்ஃபிடன்ட் போட்டிருக்கீங்க அப்படின்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த கேபினெட் பாக்குறப்ப அவங்க ஒரு ஷாக்கிங் ஆவாங்க, சூப்பராக இந்த கேபினெட் எங்க வாங்கினேன் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்படி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ற மாதிரியான கேபினெட் கூட நம்ம கிட்ட இருக்கு. அது என்ன மாடல் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இது பாத்தீங்கன்னா thermal tech T six hundred model. இது தெர்மல் டெக்ல இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு ஃபின்ஸ். இதுல நீங்க எக்ஸ்ட்ரா ஹார்ட் டிஸ்க், எஸ்எஸ்டி எப்படி வேணாலும் போடலாம். நீங்க கிராஃபிக்ஸ் கார்டு பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய கிராஃபிக்ஸ் கார்டு போட்டாலுமே இந்த கேபினெட்டுக்குள்ள போறப்ப அது ரொம்ப சின்னதாக தான் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இந்த கேபினெட் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷஸாவே உங்களுக்கு இருக்கும். இது வந்துட்டு ஒரு ஹெலிகாப்டர் மாடல் ஃபின்ஸ் மாதிரி இருக்கும் உங்களுக்கு இது கிட்டத்தட்ட. இதுக்கு ஈக்குவலான்னு பாத்தீங்கன்னா இந்த ஆன்டெக்ல டார்க்யூன்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்கு. கிட்டத்தட்ட இதுவும் அதே மாடல் தான் உங்களுக்கு. ஸோ இதுலயும் வந்து நல்லா ஸ்பேஷியஸா இருக்கும். லுக் அண்ட் லைக் பாக்குறப்ப சிபியூனே உங்களுக்கு தெரியாது, அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபார்ம்ல வர ஒரு கார் எப்படி உங்களுக்கு ஒரு மேஜிக்கா மூவ்மெண்ட் ஆகுதோ அந்த மாதிரி ஒரு இருக்கும் இது கிட்டத்தட்ட பாக்குறதுக்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு நல்லாவே லுக் அண்ட் லைக் நல்லா இருக்கும் உங்களுக்கு. கலர் காம்பினேஷன் அயன்மேன் ஈக்குவலா இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்க இந்த ரெண்டு கேபினெட் பாத்தீங்க இல்லையா, இது இல்லாம நம்ம கிட்ட கேபினெட் நீங்க ஒரு வால் மவுண்ட்ல தான் எனக்கு பண்ணணும், எனக்கு அது மாதிரி ஒரு வால் மவுண்ட் பண்ற மாதிரி ஒரு கேபினெட் வேணும் அப்படின்னா அதுவும் நம்ம கிட்ட இருக்கு. பி ஃபைவ்ல தெர்மல் டெக். இது பாத்தீங்கன்னா ஒரு வால் மவுண்ட் பண்ணிட்டு நீங்க சூப்பரா இதை வந்துட்டு யூஸ் பண்ண முடியும். இதுல கேபிள் மேனேஜ்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பேக் சைடு கவர் போட்டு நம்ம ஃபுல்லா கவர் ஆயிடும். உங்களுக்கு கேபிள் எதுவுமே வெளில தெரியாது.
அந்த அளவுக்கு இதில் நல்ல ஸ்பேசஸ் இருக்கும். நல்லாவே இதில் மதர் போர்ட் போட்டு நீங்கள் இதில் வந்துட்டு அந்த ஏஐ கூலர்லாம் போட்டால் கூட உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கும் இதில் உங்களுக்கு. இதில் ஃப்ரண்ட் பவர் பட்டன்ஸ்லாம் இந்த சைடு உங்களுக்கு வந்துடும். இதில் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட யூஎஸ்பி த்ரீ ஏ ஒரு ஃபோர் போர்ட் உங்களுக்கு இருக்கும். இதில் உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த ஒரு நாலு பக்கமும் கவர் ஓப்பனில் தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருக்கும் உங்களுக்கு. இது எனக்கு இதே மாடலில் வேணும், ஆனால் என்கிட்ட இருக்கிற ஸ்பேஸில் வந்துட்டு இவ்வளோ பெருசாக கொண்டு நல்லா இங்கே வைக்க முடியாது. எனக்கு இன்னும் சின்னதாக இருந்தால் ஓகே அப்படின்னா அதுவும் இருக்குது. இது பி ஃபைவ், அது பி த்ரீ மாடல். நீங்கள் பார்த்த இதே மாடலில் வரும், பட் சைஸ் மட்டும் சின்னதாக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரினால உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு உங்களோட பிசிக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த யூபிஎஸ் இருக்கு இல்லையா, அந்த யூபிஎஸ் சைஸ் கூட நம்மளோட ஒரு கேபினெட் இருக்கு. ஸோ அது கூட நம்ம என்னன்னு பார்த்துடலாம். இது பாருங்க, ஃப்ராக்டல் பிராண்ட்ல வந்துட்டு டெரா மாடலில் வந்துட்டு இந்த ஒரு கேபினெட் உங்களுக்கு இருக்கு. இதுலயும் நீங்க வந்துட்டு ஒரு கேமிங் ஸ்டுடியோக்கு தேவையானது எல்லாமே பண்ணலாம். நீங்க எங்கேயாச்சும் எடுத்துட்டு போகணும்னா கூட இந்த சிபியூ மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்க எங்க வேணாலும் போய் ஒர்க் பண்ணிட்டு திரும்பி உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடலாம். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கேரியர் போகிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இது இதுல கிராஃபிக்ஸ் கார்டு போட முடியுமா, எனக்கு இவ்வளவு சின்னதா இருக்கே அப்படின்னு கேட்டா அதுவும் போடலாம். அதுக்கான கனெக்டர் எல்லாமே உங்களுக்கு இதோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதோட சைஸ் பாருங்க, யூபிஎஸோட பெருசா ஒன் கேவி யூபிஎஸ் சைஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அவ்வளவுதான் இருக்கும் அது. இதுவும் கேபினெட் தான். நீங்க என்ன யூபிஎஸ் சைஸ் இருக்கே, இதுல நம்ம கேபினெட் மாதிரி யூஸ் பண்ணலாமா? தாராளமா யூஸ் பண்ணலாம். இதுல உங்களுக்கு சி டைப் போர்ட் கூட உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்துடும் உங்களுக்கு. தாராளமா நீங்க வெளியூர் போ இப்போ வெளியூர் போறப்ப நான் அதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க எடுத்துட்டு போகலாம். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் உங்களுக்கு. ஸ்பேஸ் ரொம்ப அடைக்காது உங்களுக்கு. நீங்க மானிட்டர் பக்கத்துல நான் வந்து டேபிள்லேயே வச்சுக்கிறேன் அப்படின்னா கூட நீங்க அதை வச்சுக்கலாம். இதை நீங்க வந்து ஒயர்லெஸ் கீபோர்டு மவுஸ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ரொம்ப இடத்த அடைக்காது, நல்லாவே இருக்கும் உங்களுக்கு இந்த மாடல் எல்லாமே. மதர் போர்டு ப்ராசஸர் அதை பத்தி பார்க்க போறோம். மதர் போர்டு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஆஸ்ராக்ல பாத்தீங்கன்னா அந்த ஸ்டீல் லெஜெண்ட் இருக்கு, அப்புறம் X six seventy E pro இருக்கு, எம்எஸ்ஐ இருக்கு நம்ம கிட்ட. எம்எஸ்ஐல பாத்தீங்கன்னா பி ஃபோர் ஃபிஃப்டி எம் இருக்கு. ஸோ மதர் போர்டு பொறுத்த வரைக்கும் இன்டெல் ஏஎம்டி ரெண்டு சப்போர்ட்டுக்கு தேவையான மதர் போர்டுமே நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம மதர் போர்டுல உங்களுக்கு வித் வைஃபை வித்தவுட் வைஃபை மாடலுமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அந்த வித் வைஃபை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போ லேண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் லேண்ட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நீங்க மொபைல் ஹாட்ஸ்பாட்டை யூஸ் பண்ணி நீங்க ஈஸியா அசஸ் பண்ணிக்க முடியும். இன்னொன்று ப்ராசர் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட ஏஎம்டி இன்டெல் ரெண்டுமே இருக்குது. ஸோ ஏஎம்டி பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ஹீட் ஆகும் அப்படிங்கிற ஜென்ரேஷன்லாம் எப்பயோ உங்களுக்கு போயிடுச்சு. இப்போதைக்கு நம்ம கிட்ட ஏஐ கூலருங்கிற கான்செப்ட் இருக்குது, ஏர் சர்க்குலேஷன் கேபினெட் இருக்குது. உங்களுக்கு என்ன கிளாக் ஸ்பீட் வேணும், நீங்க யூஸ் பண்ற உங்களோட ப்ரொஃபைலுக்கு என்ன கிளாக் ஸ்பீட் வேணுமோ உங்க பட்ஜெட்டுக்கு நீங்க ஏஎம்டி இன்டெல் ரெண்டுல எது வேணாலும் போகலாம். இந்த ஹீட்டிங் ப்ராப்ளம் பத்தி நீங்க யோசிக்கணும் அவசியமே கிடையாது. நம்ம இந்த ஏர் கூலர்லாம் யூஸ் பண்றதுனால அந்த ஹீட்டிங் ப்ராப்ளம்ங்கிறது இப்போ கிடையாது நமக்கு. இதெல்லாம் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் இருந்தது, இப்போ கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு ஸ்லோ ஆகுமா அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேணாம். அது அந்த அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே கிடையாது. இப்போ இன்டெல்ல பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல ஃபோர்டீன் ஜென் வரைக்குமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஐ நைன் ஃபோர்டீன் ஜென் எல்லாமே அவைலபிள் இருக்குது. அதுவும் கே சீரியஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ரைசான் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் சீரியஸ் கூட மார்க்கெட்ல நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ நம்ம கிட்ட அவைல் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க ரைசான் ஃபைவா இருக்கட்டும், செவனா இருக்கட்டும், நைனா இருக்கட்டும், இது மூணுத்துலயுமே நம்ம கிட்ட எயிட் தௌசண்ட் சீரியஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு நம்ம கிட்ட. நெக்ஸ்ட் கீபோர்ட் மவுஸ் பத்தி பார்க்க போறோம்னா இப்போ கீபோர்ட்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரொம்ப ஸ்டார்டிங் மாடல் பேசிக் மாடல் பாத்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே நம்ம கிட்ட கீபோர்டு இருக்கு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா அந்த டேக்ல பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு கீபோர்டு மவுஸோட வந்துடும். ஸோ இந்த கீபோர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு மெக்கானிக்கல் டைப் கீபோர்டு வரும்.
அதுமாரி வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆர்ஜிபி லைட்டோட இந்த கீபோர்டு உங்களுக்கு வந்துடும். ஸோ இதெல்லாமே நல்லா கேமிங் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கீபோர்டு வந்துட்டு ஒரு நல்லாவே யூஸாக இருக்கும் உங்களுக்கு. அதுமாரி மவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் இருக்கிற அந்த பட்டனாக இருக்கட்டும், உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து கேமிங் மவுஸ் எல்லாமே நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ கீபோர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒயர்லெஸ் ஒயர்லெஸ் ஒயர்டு எல்லாமே இருக்குது நம்ம கிட்ட. இப்போ அப்கமிங்ல பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கூட நம்ம கிட்ட இருக்குது. ஸோ அதுக்கு டாங்கிள் வராது. நீங்கள் அந்த ப்ளூடூத் சப்போர்ட்டட் சிஸ்டம்ல யூஸ் பண்ணுறது உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு ஒர்க் ஆகும் உங்களுக்கு. அது நீங்கள் கேம் விளையாடுறீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறப்போ ஒரு ஹெட்ஃபோன் போட்டு தான் நீங்கள் விளையாடுவீங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு கேமிங் ஹெட்ஃபோன் ஆர்ஜிபியோட கூட நம்ம கிட்ட கேலக்ஸில் இருக்குது, டேக்ல இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு ப்ரைஸ் மார்க்கெட் ப்ரைஸ் பார்க்குறச்ச ரொம்ப ஹையாக இருக்கும். நீங்கள் நம்ம ஷாப்பில் வந்து ஒருத்தர் ப்ரைஸை கேட்டு பாருங்க. ஸோ இந்த ஹெட்ஃபோன்லாம் இவ்வளோ தான் ப்ரைஸ்ன்ட்டு நீங்கள்லாம் கேட்ட உடனே ஒரு ஒரு ஹெட்ஃபோன் வாங்கிட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ரைஸில் தான் நம்ம கிட்ட இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மானிட்டர். மானிட்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட எம்எஸ்ஐ ஜிகாபைட் மானிட்டர் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் மானிட்டர் இருக்கு, டுவெண்ட்டி டூ இருக்குது நம்ம கிட்ட. So thirty two inch monitor கூட நம்ம கிட்ட இருக்குது. தேர்ட்டி டூ இன்ச் மானிட்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐபிஎஸ் பேனல் டிஸ்பிளே வந்துடும் உங்களுக்கு. ஒன் செவன்ட்டி ஹெச்செட் அந்த ஹை ரெஃப்ரெஷ் ரேட் கூட உங்களுக்கு வந்துடும் இதில். ஸோ எம்எஸ்ஐ ப்ரோ பார்த்தீங்கன்னா ப்ரோ சீரிஸ் மானிட்டரும் நம்ம கிட்ட இருக்குது. எம்எஸ்ஐ மானிட்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஸ்பீக்கரே உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ஸ்க்ரீனை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்ஐ ஸ்க்ரீனை பொறுத்த வரைக்கும் ஜிகாபைட் இது எல்லாமே ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது இல்லாமல் நம்ம கிட்ட ஃபிஃப்டீன் இன்ச் மானிட்டர் சைஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு ஸ்டார்டிங் மாடல் ஒரு மானிட்டர் வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. இல்ல எம்எஸ்ஐல பார்த்தீங்கன்னா கர்வ் டைப் மானிட்டர் வேணுமா அது கூட நம்ம கிட்ட இருக்குது. வேற பிராண்ட் உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணுமோ நமக்கு எடுத்து கொடுக்க முடியும் உங்களுக்கு. எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. பென்கியூ வேணுமா, சாம்சங், டெல், ஏசர் எது வேணுமோ நம்மள்ட்ட கொடுக்கு எல்லாமே இருக்கு. மானிட்டர் பிரைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பிரைஸ் வந்துட்டு சீப்பாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸ்டார்டிங் மாடலில் நீங்கள் வந்துட்டு மானிட்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில கம்பேர் பண்றப்ப நம்மள்ட்ட ஒரு பெஸ்ட் ப்ரைஸே நம்ம கிட்ட இருக்கும். அது எம்எஸ்ஐ மானிட்டர் எல்லாமே நல்ல பிரைஸ்ல நம்ம கொடுக்க முடியும். நம்ம கொடுக்குற பிரைஸ் மேக்ஸிமம் உங்களால எங்கேயும் வாங்க முடியாது, அப்படி ஒரு பிரைஸ் நம்ம கொடுக்கும். டெலிவரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாவே நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. டெலிவரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பக்காவா பேக் பண்ணி நாங்கள் கொடுத்து அனுப்பிச்சிருவோம் உங்களுக்கு. நல்லா வாட்டர் ப்ரூஃபிங் நல்லா பக்காவா பண்ணி தான் உங்களுக்கு பேக்கேஜ் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருவோம் உங்களுக்கு. யூசர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஒரு சிஸ்டம் வாங்கிட்டேன், எனக்கு இந்த வாரண்டி வந்துட்டு எப்படி இருக்கும், எப்படி கவர் ஆகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஸோ நம்ம கிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், இந்த ஃபார்ட்டி செவன்ட்டி டிஐ கார்டை நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இது ஒரு ஹையர் அண்ட் கார்டு. இந்த கார்டு நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா இது இன்சைடு வாரண்டியில் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இது த்ரீ இயர் வாரண்டி. இந்த வாரண்டி பீரியட்ல உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த கார்டை எடுத்து வந்து கொடுத்துட்டு கையோட நீங்க வேற கார்டை எடுத்து போய் வாங்கிட்டு போயிடலாம். நீங்க இதுக்காக சர்வீஸ் சென்டருக்கு போகணும், இல்ல ஒன் வீக் வெயிட் பண்ணணும், டென் டேஸ் வெயிட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் உங்களுக்கு இருக்காது. பீஸ் டு பீஸ் நீங்க மாத்தி எடுத்துட்டு போயிடலாம். ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம் கஸ்டமர்.
ப்ரோ சூப்பராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, ஸ்டாக் அவ்வளோ வச்சிருக்காங்க. ஹை எண்டு பிசிக்கான எல்லா விதமான ஸ்டஃப்புமே உங்ககிட்ட இருக்கு. பேசிக் பிசி மட்டும் இல்லை, ஒரு ஹை எண்டு பிசி, ஒரு ப்ராப்பரா நீங்க ஒரு gaming pc பண்ணணும், நீங்க ஒரு எடிட்டரா இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பக்காவான ப்ராப்பரான ஒரு எடிட்டிங் pc build பண்ணணும், என் ஸ்டூடியோவுக்கு யூஸ் பண்ணணும், அந்த மாதிரினா கூட இவங்க கிட்ட வந்து அந்த மாதிரியான பிசி எல்லாமே இருக்கு. அது எல்லாமே நீங்க வீடியோல உங்களுக்கு காட்டியிருப்போம், டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நம்ம வீடியோ பார்த்துட்டு இவங்க கிட்ட நீங்க வந்துட்டு பிசி பில்ட் பண்றீங்க அப்படின்னா என்ன மாதிரி இவங்க வந்துட்டு ஃப்ரீ கிஃப்ட் ஏதாவது கொடுக்குறாங்களா அப்படின்றத கேட்கலான்றதுக்காக தான். எப்படி ப்ரோ, ஏதாவது இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்க உங்ககிட்ட வந்து இப்போ பிசி பில்ட் பண்றாங்க அப்படின்னா கஸ்டமருக்குன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ஏதாவது உங்களால் பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு பேசிக் பிசி ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கீபோர்ட் மவுஸ் நாங்கள் கண்டிப்பாக ஒரு ஃப்ரீ கிஃப்ட் கண்டிப்பாக கொடுக்கலாம்.
காம்ப்ளிமெண்ட்.
High end graphics card use பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இங்கே ஒன்று வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
ஸோ ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணி ஒரு பிசி பில்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு.
கண்டிப்பாக கிஃப்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாக் ஆகிற மாதிரி தான் இருக்கும். நல்லாவே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் எங்ககிட்ட இருக்குது.
வேற எங்கேயும் கொடுக்காத பிரைஸ்க்கும் இவங்க கொடுப்பாங்க. நிறைய பிராண்டோட ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் டீலர், ஓகேங்களா? ஸோ அதனால இவங்களால மற்ற இடத்தோட பெஸ்ட்டான பிரைஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இவங்க கிட்ட கொட்டேஷன் வாங்குங்க, செக் பண்ணி பாருங்க, வெளியிலையும் வாங்குங்க, உங்களுக்கு எங்க பெஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட வாங்கிக்கலாம். இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் சேல்ஸ்க்கு அப்புறம் அந்த சர்வீஸ் சப்போர்ட்டுமே பெஸ்ட்டாக இருக்கு. ப்ராடக்ட்ல ஏதாவது பிரச்சனைனா கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்க மாத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சேல்ஸ் மட்டும் பண்ணாம சர்வீஸ்மே பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களை யாருக்காவது ஒரு நல்ல பிசி பில் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ், இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Until then, bye.